நம்ம வீட்ல இருக்க பூச்சி மற்றும் பிற விஷ ஜந்துக்கள் நம்மள என்னைக்காவது கடிச்சுது அப்படின்னா நம்ம வீட்ல இருக்க பொருட்களை வச்சே இயற்கையான மருத்துவத்தின் மூலமா அதை சரிப்படுத்தலாம். ஒரு முதலுதவி போலவும் செய்யலாம். என்னென்ன பொருட்களை வச்சு என்னென்ன பூச்சிக்கடிகளை தவிர்க்கலாம் தெரிஞ்சுக்கலாமா? ஃபர்ஸ்ட் தேன் குளவி. தேன் குளவி கொட்டுச்சு அப்படின்னா அதை போட்டு நல்லா தேய்க்க கூடாது. ஸோ அப்படி நல்லா தேய்ச்சிங்க அப்படின்னா அந்த விஷம் இறங்கி வலி இன்னும் அதிகமாகும். அதனால முள்ளை எடுத்துட்டு கொடுக்கு இருந்தாலும் அதெல்லாம் எடுத்துட்டு மண்ணெண்ணெய் கடிச்ச இடத்துல தேய்ங்க. ரெண்டாவது பூரான். பூரான் கடிச்சிடுச்சு அப்படின்னா அந்த விஷம் பரவி தடிப்பு ஏற்பற்றும், அரிப்பும் உண்டாகும். அதனால சுண்ணாம்பு, மஞ்சள், உப்பு இந்த மூணையும் சம அளவு எடுத்து அரைச்சு கடிச்ச இடத்துல தேய்ச்சிட்டே இருந்தீங்க அப்படின்னா அந்த விஷம் கொஞ்சம் கொஞ்சமா இறங்கிடும். மூணாவது பூனை. பூனை கடிச்சிருச்சு அப்படின்னா மஞ்சள், சுண்ணாம்பு இந்த ரெண்டையும் சம அளவுல எடுத்து அரைச்சு கடிச்ச இடத்துல பூசுனீங்க அப்படின்னா குணமாகும். கம்பளி பூச்சி. கம்பளி பூச்சியுடைய ரோமம் பட்டாலே அந்த இடத்துல அரிப்பும் வீக்கமும் ஏற்பட்டுரும். ஸோ அதுக்கு நல்லெண்ணெய் தேய்ச்சிட்டே வந்தீங்கன்னா அந்த அரிப்பு கொஞ்சம் கொஞ்சமா சரியாகும். அல்லது முருங்கை இலை சாறு கூட தேய்க்கலாம், இல்ல வெற்றிலை சாறு தேய்ச்சிங்க அப்படின்னா கூட குணமாகுங்க. எறும்பு கடி. எறும்பு கடிச்ச இடத்துல வெங்காயத்தை தேய்ச்சிட்டு வந்தீங்கன்னா சீக்கிரமா குணமாகும். வண்டு. வண்டு கடிச்சிச்சு அப்படின்னா பப்பாளி இலையை கசக்கி கடிச்ச இடத்துல தேய்ச்சி தடிமண் மாதிரி பற்று போல நீங்க குணமாகிடும். 3 நாட்கள் அதை செய்யணும். அல்லது துளசி சாறு, எலுமிச்சை சாறு இந்த ரெண்டையும் சம அளவு எடுத்து தடவினாலும் அது குணமாகும். நாய்க்கடி. நாய் கடிச்சது அப்படின்னா சுக்கு 10 கிராம், மிளகு 10 கிராம், வசம்பு, முருங்கை ஈர்க்கு 10 கிராம் இது எல்லாத்தையும் 500 மில்லி தண்ணீர்ல போட்டு 8ல 1 கஷாயம் செஞ்சு எடுத்து குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த நாய்க்கடியுடைய விஷம் கொஞ்சம் கொஞ்சமா குணமாகும். அரணை கடிச்சது அப்படின்னா பனை வெல்லம் 100 கிராம் சாப்பிட்டு வந்தீங்கன்னா அந்த விஷம் முறியுங்க. ஒருவேளை குரங்கு கடிச்சதுன்னா கொளிஞ்சி வேர், சுக்கு இது ரெண்டையும் சம அளவு எடுத்து 5 கிராம் 3 நாட்கள் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா குணமாகும். ஒருவேளை மனித கடிக்கு என்ன தீர்வு? மனுஷங்க சில நேரம் தற்காப்புக்காக சண்டை போட்டு கடிச்சு விடுறது உண்டு. அப்படி கடிச்சா கண்டிப்பா விஷம் ஏறக்கூடிய வாய்ப்பும் இருக்குங்க. சோ அப்படி மனித கடிப்பட்டா கடிவாயில கடுகடுப்பு, எரிச்சல், தலைவலி, மயக்கம் வரும். சோ அப்படி வந்துச்சு அப்படின்னா அவரி வேர் 10 கிராம், நன்னாரி 10 கிராம் அப்படின்னு சம அளவு எடுத்து அதை அரைச்சு கடிப்பட்ட இடத்துல பூசி வந்தீங்க அப்படின்னா குணமாகும். சோ மேற்சொன்ன tips எல்லாம் நீங்க ஃபாலோ பண்றதுக்கு முன்னாடி ஒரு தடவை உங்களுடைய டாக்டரை கன்சிடர் பண்ணதுக்கு அப்புறமா இந்த ப்ரொசீஜரை பண்ணுங்க.